என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி விழுப்புரம் நகராட்சி திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்வில் விசிக மாநில அமைப்பு செயலாளர் கவிஞர் இளமாறன், ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன், வீர விடுதலை செல்வன், தனஞ்செழியன், வீர பொன்னிவளவன், சேத்தநாடு அறிவுக்கரசு உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே எல்லாருக்கும் முன்னாலேயே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மீது ஒருவன் தன்னுடைய காலணியை கழற்றி அவரை தாக்கியிருக்கிறான். அவர் பெருந்தன்மையோடு இதை நான் பொருட்படுத்தவில்லை என்று சொல்லிவிட்டு விசாரணையை தொடர்ந்திருந்தாலும் இதுவரை அவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, அவன் கைது செய்யப்படவில்லை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்பவர் இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர்களை விட உயர்ந்த நிலையிலே புரோட்டோக்காலிலே வரிசையிலே இருப்பவர். அவர் மீது இப்படியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. பட்டப்பகலிலே விசாரணை நடக்கும்போதே நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே நடக்கிறது என்று சொன்னால் அதை மோடி அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அவன் இன்றைக்கு சுதந்திரமாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறான். இதே மோடி அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சர் மீது இந்த தாக்குதல் நடந்திருந்தால், ஏன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது இப்படி ஒருவன் செருப்பை வீசியிருந்தால் இந்த அரசாங்கம் இப்படி நடவடிக்கை எடுக்காமல் இருக்குமா?
ஒரு அரசு ஊழியர், சாதாரண அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தால் கூட, அவரை இப்படி தாக்கினால் கூட, இன்றைக்கு இருக்கிற பிஎன்எஸ் சட்டப்பிரிவு நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி மூணின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ரெண்டு வருட தண்டனை அதற்கு உண்டு. அதற்கே இப்படி தண்டனை இருக்கிறது சொன்னால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தாக்கியவனை எந்த அளவுக்கு கடுமையாக தண்டிக்க வேண்டும், அவனை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் மோடி அரசாங்கம் வெறுமனே கண்டித்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் ஒரு பட்டியல் சமூகத்தைச் சார்ந்தவர். அவர் ஒரு பௌத்தர், அம்பேத்கரியவாதி. அவருடைய தந்தை உலக புகழ்பெற்ற ஒரு அரசியல் தலைவர். அவர் இப்படி அவமதிக்கப்பட்டிருப்பதை பார்த்து இந்தியாவில் இருக்கும் ஒட்டுமொத்த பட்டியல் சமூகமே கொதித்து போயிருக்கிறது. இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக அந்த பயங்கரவாதியை ஊப்பா சட்டத்தில் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லி எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விழுப்புரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து பல்வேறு மாவட்டங்களிலும் இதே போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றன.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும் எழுச்சி தமிழருக்கு இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் கடலூர் மாவட்டம் வடலூர் பேருந்து நிலையம் அருகே கட்சியின் மைய மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். மேலும் இதில் குறிஞ்சிப்பாடி தொகுதி செயலாளர் ஜெயக்குமார், மாநில பொறுப்பாளர் சுந்தர், குறிஞ்சிப்பாடி மேற்கொண்டிய செயலாளர் சிவசக்தி, கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் ஜோதிபாசு, குறிஞ்சிப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் கோவேந்தன், வடலூர் நகர செயலாளர் ஜோதிமணி, கண்ணன், நகர பொருளாளர் சுரேஷ், சசி, குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் வழக்கறிஞர் பாலமுருகன், குள்ளஞ்சாவடி நகர செயலாளர் அம்பேத், மைய ஒன்றிய துணை செயலாளர் Sundaramoorthy, Janakiraman, Neyveli N L C S C S T federation தலைவர் வீரபாலு, செயலாளர் மணிசேகரன், என் எல் சி தொழிலாளர் விடுதலை முன்னணியில் செயலாளர் காசிநாதன், கல்விக்குழு முருகானந்தம், கடலூர் மாவட்ட மகளிர் செயலாளர் கௌசல்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் மீது செருப்பு வீச முயன்ற சனாதன சங்கி ராகேஷ் கிஷோரை இதுவரை மத்திய அரசு கைது செய்யவில்லை. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பிய போது பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலால் ஏற்கனவே திட்டமிடப்பட்டு எங்களுடைய தலைவர் காரை வழிமறித்த சனாதனத்தின் கைகூலி ராஜீவ்காந்தியை இன்னும் தமிழக அரசு கைது செய்யவில்லை. கோடான கோடி சிறுத்தைகளின் தலைவர் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் இங்குள்ள தமிழர்களுக்காகவும் உலக தமிழர்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்க கோரியும் இன்றைக்கு கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பிலே வடலூரிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. மத்திய அரசு தன்னை எதிர்க்கக்கூடியவர்களை, சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவர்களை ஒன்று அடிபணிய வைக்க வேண்டும், இல்லை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருப்பதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்று சனாதன கும்பல் ஆடுகிற ஆட்டத்தின் ஒரு எடுத்துக்காட்டு தான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு உச்சி குடிமை மன்றமாக இருக்கிறது. சனாதன சங்கிகள் ஆடுகின்ற கொட்டமடிக்கிற கூடாரமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை அதிகாரத்தை பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை ஒருவன் உச்சநீதிமன்ற தலைமை வளாகத்திலேயே ஷூ வீச முயல்கிறான், செருப்பு வீச முயல்கிறான் என்றால் அவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? அவனுக்கு அந்த துணிச்சலை கொடுத்தது யார்? அவனை விசாரிக்கிற போது அவன் சொல்கிறான், என்னை நான் செய்யவில்லை, கடவுள் என்னை செய்ய சொன்னார், கடவுள் சித்தம் என்னை செய்ய சொன்னது என்று. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான பதில், எவ்வளவு பெரிய அலட்சியமான பதில். எனவே சனாதன சங்கி ராகேஷ் கிஷோரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரின் காரை வழிமறித்த சனாதனத்தின் கைகூலி பிஜேபி ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு சதியை ஏற்படுத்த முயன்ற ராஜீவ்காந்தியை உடனடியாக கைது செய்ய கோர வேண்டும். இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்க வேண்டும். சனாதன சக்திகளை கடைசி விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் சனாதனத்தையும் சாதியவாதத்தையும் மதவாதத்தையும் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம் என்று உறுதி கூறுகிறோம். உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கைது செய்யவில்லை என்றால் கூடிய விரைவில் சிறைநிரப்பும் போராட்டத்தை கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பில் நடத்துவோம் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை வன்முறை தடுப்புச் சட்டத்தின் கைது செய்ய வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர் மாவட்ட செயலாளர் அல்காலி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் இளவரசு கலந்து கொண்டு கண்டன எழுச்சியுரையாற்றினார். இதில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் யாசர் அரபத், மாநில கருத்தியல் பரப்புரை துணை செயலாளர் கோட்டார் யூசுப், தென்மண்டல துணை செயலாளர் பகலவன், சிபிஐ எம்எல் மாவட்ட செயலாளர் மணவை கண்ணன், வர்த்தக அணி மாவட்ட அமைப்பாளர் சின்னகனி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் ராணி, துணை செயலாளர் செல்வி, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஹமீது பாய்ஸ், துணை செயலாளர் மகேஷ், வடக்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, பொருளாளர் ஆண்டனி ராஜா, தொகுதி மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, துணை செயலாளர் ராஜன், மேற்கு மண்டல பகுதி செயலாளர் ஞானசேகர், துணை செயலாளர் ஆர்தர் ரகுமான், துணை அமைப்பாளர் முகமது இப்ராஹர், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை செய்யது, சிபிஐ எம்எல் மாநகர செயலாளர் ராஜ்மோகன், மாநில ஊடக பொறுப்பாளர் பாலவர் ரியாஸ் நாகராஜன், ஊடக பொறுப்பாளர் கருப்பு ராஜி, வழக்கறிஞர் தர்ஷிகர் வேல்முருகன், குருதன்கேடு ஒன்றிய துணை செயலாளர் பிரைட் ஆல்வின், போக்குவரத்து துறை பொறுப்பாளர் பால்மணி, ராஜேந்திரன், புஷ்பம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குருந்தன்கோடு ஒன்றிய துணை செயலாளர் பிரைட் ஆல்வின், போக்குவரத்து துறை பொறுப்பாளர் பால்மணி, ராஜேந்திரன், புஷ்பம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும் எழுச்சி தமிழருக்கு இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மேனாள் மாவட்ட செயலாளர் நாகரத்தினம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முத்துராமன், ஆண்டி பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஜோதி முருகன், தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், கோமதி ஆனந்தராஜ், செல்லத்தம்பி, பரஞ்சோதி, கலா, லட்சுமி விசாகன், அனுமந்தன்பட்டி ஜெயக்குமார், கோம்பை சக்கரமூர்த்தி, குழந்தைராஜ், கதிர்செல்வம், பழனிவேல் ராஜன், சையது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறைத்து தாக்குதல் நடத்த முயன்ற ராஜீவ்காந்தி என்பவருடன் கட்சி ஆதரவாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக விசிகவினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை கண்டித்து திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருமழிசை அருகில் நடைபெற்றது. இதில் மாநில அரசியல் குழு தலைவர் நீலவானத்து நிலவன், முன்னாள் மண்டல செயலாளர் கௌதமன் கோபு, கதிர் நிலவன், மாநில பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஆனந்த் பாபு, திருமழிசை நகர செயலாளர் சேகர், பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் முனியன், கர்ணா, பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களை ராகேஷ் கிஷோர் என்பவர் தன் காலணியை வீச முற்பட்ட சங்கி அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் வாயிலாக கைது செய்ய வேண்டும். வன்கொடுமை சட்டத்தின் வாயிலாகவும் யூபா சட்டத்தின் வாயிலாகவும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி ஆள்கின்ற பாஜக அரசை, மோடி அரசை நாங்கள் இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இது போன்ற நிகழ்வு திரும்பவும் ஏற்பட்டால், இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இதனை கண்டிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றத்தில் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்கள் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று செல்லுகின்ற போது வழிமறைத்து வம்பு இழுத்த ராமநாதபுரம் ராஜீவ்காந்தி என்கின்ற ஒரு சங்கியின் கும்பல் எடப்பாடியின் தூண்டுதல் வழிமறைத்து வம்பு இழுத்து ராஜீவ்காந்தியை வன்கொடுமை சட்டத்தின் மூலமாகவும் சட்டத்தின் மூலமாகவும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாகவும் கைது செய்ய வேண்டும். அவன் அடிப்படாமலே மருத்துவமனையில் சேர்ந்து அடி வாங்கியதாக சேர்ந்திருக்கின்றான். இது மொத்தம் நாடகம். ஆனால் இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் இந்த நாட்டினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் ஒடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த மக்களுடைய தலைவராக திகழக்கூடியவர். அப்படிப்பட்ட தலைவரை வைமரத்தினை பற்றி எந்த பதிலும் சொல்லாமல், எந்த செய்தியும் சொல்லாமல் அவதூறான வம்பிழுக்கின்ற வண்ணம் இன்றைக்கு ஊடகங்கள் திசை திரும்பியிருக்கின்றது. இந்த தவறை இழைத்த ராஜீவ்காந்தி மீது சட்டம் சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி எடுக்காவிட்டால் திருவள்ளூர் மைய மாவட்டத்தின் சார்பில் இது ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்தினோம். அப்படி நடவடிக்கை எடுக்காததின் பட்சத்தில் தொடர்ந்து மாவட்டம் முழுக்க, தேசம் முழுக்க இந்த போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடக்கும் என்பதை எங்களுடைய தலைவருக்கு இசட் பாதுகாப்பு தமிழக அரசு வழங்க வேண்டும். ஒன்றுமில்லாத cinema வில் நடிக்கின்ற நடிகருக்கெல்லாம் இசட் பாதுகாப்பு கொடுக்கின்ற போது ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் போராடுகின்ற தலைவருக்கு இசட் பாதுகாப்பு ஆளுகின்ற அரசு வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். இது மட்டுமல்லாமல் பாலிமர் டிவி அது ஒரு விபச்சார ஊடகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் பொய் சொல்வதில் அவர் முன்னிலையில் இருக்கின்றார்கள். அவர்கள் திரித்து கதை சொல்வதில் முன்னிலையில் இருக்கின்றார்கள். அவர் பாலிமர் டிவியும் இந்த நேரத்தில் கண்டிக்கின்றோம். சவுக்கு சங்கர் போன்ற கூலிக்கு மாரடிக்கின்ற அவர்களை கையை மட்டும் உடைக்கக்கூடாது, வாயும் உடைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொண்டு உரிய தப்பளித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் காரை வழிமறித்து வன்முறையை தூண்ட முயன்ற சமூக விரோதி ராஜீவ்காந்தியை கைது செய்ய வலியுறுத்தியும் திண்டுக்கல் மாநகராட்சி அருகில் மணிக்கூண்டில் திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர மாவட்ட செயலாளர் மைதீன் பாவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன், மேற்கு மாவட்ட செயலாளர் திருவளவன், கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முகம், திண்டுக்கல் தேனி மண்டல செயலாளர் தமிழ்வாணன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் திருச்சித்தன், மண்டல துணை செயலாளர் அன்பரசு, மாவட்ட பொருளாளர் சந்திரன், திண்டுக்கல் தொகுதி செயலாளர் பெர்னா, சமூக நல்லிணக்க பேரவை அமைப்பாளர் பாபு, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் இருதயராஜ், மகளிர் விடுதலை முன்னணியில் மாவட்ட அமைப்பாளர் சவரியம்மாள், துணை செயலாளர்கள் தேவி, நிர்மலா, திவ்யா, சமூக நல்லிணக்க பேரவை நகர அமைப்பாளர் சாகுல் ஹமீது, மாநகர பொருளாளர் பால்ராஜ், நகர துணை செயலாளர் பிரபாகரன், இம்ரான்கான், மார்டின், ஒன்றிய பொறுப்பாளர் முருகேசன், சுப்பிரமணி, நகர செயலாளர் ஆனந்த்ராஜ், ஆனந்த், ஜான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு அரசியல் பயிற்சி வகுப்பு தென்காசி மாவட்டம் மேக்கரையில் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு அரசியல் பற்றி மாணவர்களிடம் விளக்கி பேசினார். இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், மாநில செயற்குழு உறுப்பினர் வீரகுமார், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், பேராசிரியர் பாலக் சுப்பிரமணியன், கோச்சடை அமலநாதன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் தனுஷ்கோடி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் உடன்குடி ஒன்றிய அமைப்பாளர் முத்துச்செல்வன், காட்சி ஊடக மைய மாநில துணை செயலாளர் சேர்மத்துரை, ஆசிரியர் பேச்சிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி தாராபுரத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில விவசாயிகள் அணி வேலு சிவகுமார், மத்திய மாவட்ட செயலாளர் மூர்த்தி, வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம், சதீஷ்குமார், தெற்கு மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாரதி, காங்கேயம் ஜான் மேக்ஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்திலே உச்சபட்ச உயர்வான பதவியான தலைமை நீதிபதியையே நீதிமன்றத்துக்குள்ளேயே செருப்பை கழட்டி வீசி அவமதிப்பு செய்த சனாதன சாக்கடை புத்தி கொண்ட அந்த சாதியவாதியை கண்டித்தும், எங்களுடைய மகத்தான தலைவர் காரில் செல்லும் பொழுது வாகனத்தை வழிமறித்து வம்பிழுத்த சாதி வெறியன் ராஜீவ் காந்தி மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து சிறைப்படுத்த கோரியும், யாராருக்கோ உதவாக்கரங்களுக்கெல்லாம் நாட்டிற்கே ஆகாத உதவாக்கரங்களுக்கெல்லாம் உயர் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கின்ற பொழுது இந்த நாட்டுக்காகவே தன்னை முழுமையாக முப்பது ஆண்டு காலம் தன்னுடைய இளமையை தொலைத்து வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மகத்தான தலைவருக்கு இசட் பிரிவு பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீச முயன்ற ராகேஷ் கிஷோரை கைது செய்ய கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கவும் புதுச்சேரி பாகூர் தொகுதி சார்பில் மாபெரும் தொடர் முழக்க போராட்டம் மற்றும் சாலை மறியல் பாகூர் தொகுதி துணை செயலாளர் தாயப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாகூர் தொகுதி செயலாளர் பாண்டியன், ஏம்பலம் தொகுதி செயலாளர் நாகராஜ், மணப்பட்டு முகாம் செயலாளர் பாண்டியன், வம்பாபேட் முகாம் செயலாளர் சதீஷ், இருளஞ்சந்தை முகாம் செயலாளர் தினகரன், மாநில செயலாளர் ஏகாம்பரம், புதுச்சேரி காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் மணவாளன், பாகூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் கோபு, காங்கிரஸ் துணைத் தலைவர் தாண்டவராயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.